அஸ்ஸலாமு அலைக்கும். செடிகளை பொறுத்த வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. மழைக்காலத்தில் க்ரோ பேக்கில் தண்ணி தேங்கியிருக்கும் போது கீழே தர கரை பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படி ஆகாமல் இருக்க க்ரோ பேக் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தரைக்கு மேலே செங்கல் அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட் மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. க்ரோ பேக் இப்படி தரையில் டச் ஆகாமல் இருக்கும்போது க்ரோ பேக் அடியில் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் இருக்கும், தண்ணி ரிலீஸ் ஆகிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். செடிகளை முடிஞ்ச அளவுக்கு ரீபில்ட் பண்ணணும். தண்ணி ஊற்றிட்டு வேரோட எடுத்து மண் உருண்டையை லைட்டாக குறைச்சிக்கணும். அகைன் க்ரோ பேக்கில் வைக்கும் போது புதுசாக செம்மண், எருவு இந்த மாதிரி மிக்சர் போட்டு டைட்டாக பேக் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக செழிப்பாக வளரும். அண்ட் முக்கியமாக செடிகளை மெயின்டைன் பண்ணும்போது பூச்சி வந்திருக்கா, ஒரு ஒரு இலையாக காஞ்சிருக்கா, தண்ணி கரெக்டாக ஊற்றுறமா பார்த்துக்கணும். அளவுக்கு அதிகமாக ஊற்றினாலும் பழுத்த மாதிரி இருக்கும். செடியில் காஞ்ச இலை, காஞ்ச காம்பு பார்த்தீங்கன்னா கையோடய கட் பண்ணி எடுத்துடுங்க. இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் செடிகளை வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக செடிகள் நல்லா செழிப்பாக வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.